நீ திருப்பி திருப்பி இப்படி பேசிட்டு இருக்க? உன்னை நம்பி தானே வந்தேன்.
எப்பா என்ன நானே நைட்டு பூரா என்னட்ட பேச நீல அப்புறம் தான் நானே நைட்டு பூரா வர வரேன்ட்டு என் மனசுல ஆசை வளர்த்துட்டு போயிட்டு என்ன திட்ட பாத்தியா நீ?
எல்லாரையும் விட்டுட்டு உனக்காக வந்தேன். விடுடா, டேய் விடுடா, போடா. இப்ப காசு இல்லைன்னா எப்படி சோறு திங்கிறது?
இன்னைக்கு வீட்டுல போய் சொல்றது நாளைக்கு இன்னைக்கு முடியலையே.
என் வாழ்க்கைய நாசம் பண்றிய.
நான் நாசம்.
ஓடி போகணும்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரம் நான் வந்து முன்னாடி நிக்கிறேன், இவனை இன்னும் காணும் பாரு. இன்னும்
செல்லக்குட்டி கொஞ்சம் தப்பா நினைச்சுக்க செல்லக்குட்டி, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு பணத்துக்காக.
எங்க போனேன் இவ்வளவு நேரம்? நான் வேற என் புள்ளைய படுக்க போட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
பணம்
புருஷன் வரதுக்குள்ளார ஓடி போலான்னு நீ தானே கூப்பிட்ட, அதனால தானே வந்தேன்.
புருஷன் புருஷன் அஞ்சு மணிக்கு தானே வருவாருன்னு மணி என்ன மூணு, அது பரவாயில்ல, நான் மூணு மணிக்கு அங்கே கிளம்பிட்டேன்.
மணி இப்பயே என்ன ஆகுது? நாலரை ஆயிடுச்சா? ஹாஃப் அன் ஹவர்ல திடீர்னு வந்துட்டானா, முன்னாடி வந்துட்டானா என்ன பண்றது?
அது பணம் பணம் ரெடி பண்றத ஓடி போகணும், சும்மா ஓட முடியுமா? பணம் வேணும்ல, நம்ம ரூம் எடுக்கணும்.
பணம் ரெடி பண்ணிட்டியா?
பணம் ரெடி பண்ணியிருக்கேன், அந்த தரேன்னு சொன்னா கடைசியில் தரல. அதனால தான் நின்றுட்டு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு.
தரலையா?
ஆமா, நம்ம நீ உன் வீட்டில் நகை ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு வாயா, ஓடிப்போம்.
என்ன விளையாடுறியா நீனு? பணம் நீ தானே தரேன்னு சொல்லிட்டு சொன்ன.
நான் தரேன்னு தான் சொன்னேன், இப்போ கிடைக்கல. ரெண்டு நாள்ல வந்துடும், ரெண்டு நாள்ல உன் நகையை மீட்டுடலாம், நகை இருந்தால் எடுத்துட்டு வாயேன் போய்.
ரெண்டு நாள் இப்ப எப்படி நான் போறது ரிட்டர்ன் வீட்டுக்கு?
வீட்டில் தான் இப்போ உள்ள தான் தூங்கிட்டு இருக்கு. இப்போ புருஷன் தான் அரை மணி நேரம் அவங்கள வரது, அரை மணி நேரத்தை எடுத்துட்டு ஓடி போவோம். நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு புருஷன் ஏதாவது பணம் தானே வச்சிருக்கானா?
நகை எதுவுமே இல்லையே. என் புருஷன் லாக் போட்டு வச்சிருப்பானே,
லாக் உடச்சு போடலாம், போட்டு உடச்சு போடலாம். நானு நீ நீ ஃபோன் அடிச்சு நான்லாம் வாங்க மாட்டேன், நாம ஓடிடலாம், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்குள்ளே வந்துட்டானா நீனும் வாங்குவ நானும் வாங்குவேன். அதோட
அதுக்குள்ள அவனுக்கு ஏதாவது வச்சு போட்டு தள்ளி விடுமா?
ஆஹ்
புருஷன் வருவானு தானே பயப்படுற, அவனை கட்டி வச்சு ஏதாவது பண்ணி போடலாம் அவனை.
ஆமா, என்ன கட்டி வச்சு ஏதாவது பண்ணி போடலான்னு சொல்ற நீனு?
அப்புறம் என்ன, அவன் என்ன உடனே புருஷன்.
நீ தானே கட்டின துணியோட ஓடியான்னு சொன்ன, வச்சு பாத்து பண்ணி என்னமோ பெரிய பில்லா வாட்ட பேசுன நீனு.
நான் க நான் நான் பில்லாவாதாம இருந்தேன். இப்போ வந்து vadivelu மாரி ஆகிவிட்டேன்.
ஆஹ்
காசு இல்லை, கிடைக்கல, என்ன பண்றது? நான் உன்னை இன்னும் ஒரு மாசம் நான் எடுத்துட்டு வரேன் சொன்னேன், கிடைக்கலையே.
ஏன் காசு இல்ல? நீ தானே இப்ப எடுத்துட்டு வரேன்னு சொன்ன.
கிடைச்சுதான் எடுத்து வந்திருப்பேன். கிடைக்கலங்கும் போது நான் என்ன பண்ண முடியும்? அங்க போய் அங்க ராமசாமி ஒருத்தன் போயிட்டு இருக்கான் பாரு, அவனை இவ்வளவு நேரம் வந்தா காசு கேட்டு தான் கெஞ்சி பார்த்துட்டு வந்தேன். காசு கிடைக்கலங்கும் போது என்ன பண்ண முடியும்? நம்ம ஒண்ணு பண்ணுவோமா?
நீ என்ன ஏன் திருப்பி திருப்பி இப்படியே பேசிட்டு? ஒன்னால் தானே எல்லாரையும் விட்டுட்டு நான் வந்தேன். என் குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா நீ என்னமோ இப்படி பண்ற நீனு.
ஆமா, என்ன என்ன நான் நானும் என் குடும்பம்
என் மாமியாருக்கு நான் என்ன பதில் சொல்றது? என் பிள்ளைங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
வேற கத்தக்கூடாது கத்தக்கூடாது. நான் நானும் என்ன வாழ்க்கை எங்கேயாவது ஓடி போய் திரும்பி வந்துருவோம்.
எல்லாரையும் விட்டுட்டு உனக்காக வந்தேன். என் வாழ்க்கைய நீ நாசம் பண்றிய உன்னை நம்பி வந்ததுக்கு.
அரை மணி நேரம் தானே?
எங்க பணம் தரேன்னு தானே சொன்ன, நீ எங்க ஒரு ரூபாய் வச்சிருல.
இல்ல இல்ல பணம் தரேன் பணம் தரேன், ஒரு மூணு நாள் நாலு நாள் பணம் வந்து வந்த உடனே நம்ம திரும்பி போகலாம்.
கட்டின துணியோட இட்டு போ, கட்டின துணியோட வா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
கட்டாத ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே துணி எடுத்து நானே துணி எடுத்து தரேன்.
இப்போ அதோட தான் வந்திருக்கேன்.
ரெண்டு நாள் கழிச்சு நம்ம ஓடி போவோம். இப்போதைக்கு நீ வீட்டு கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடு, நம்ம ரெண்டு நாள் கழிச்சு ஓடி போடுவோம் கண்டிப்பா. நீ உன் புருஷன் உனக்கு உன் புருஷனை பிடிக்காதனால தான் என் கூட வந்தா.
உன்னெல்லாம் நம்பி வந்ததுக்கு என்ன நீ நடுத்தருல தான் நிக்க வைப்ப.
இரு, உன் புருஷனை பிடிக்காதனால தான் என் கூட வந்தா. என்ன பிடிச்சிருக்கல உனக்கு?
உன்னெல்லாம் நம் யாரு புடிச்சிருக்கனால தானே நான் வந்து நீ சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கிட்டேன்.
என்ன பிடிச்சிருக்கல உனக்கு? பிடிச்சிருக்கல நான் சொல்றதை கேளு. ஆ அப்ப கேட்டீங்கன்னா நான் நான் கண்டிப்பா அவனை அழைச்சிட்டு போவோம். உன்னை ராணி மாரி வச்சு காப்பாத்துவேன்.
இதுக்கப்புறம் எல்லாம் கேட்க முடியாது. ஒரு டைம் ரெண்டு டைம் தான் கேட்பேன், இதுக்கப்புறம் எல்லாம் கேட்க முடியாது. உன்னை நம்பி வந்ததுக்கு நடுத்தருல தான் நிக்க நீ நிக்க வைப்ப.
நான் எங்க நடுத்துல நிக்கிறேன்? இங்க வந்து கொலையில தான் நிக்கிறேன், நடுத்துல நிக்கிறேன்.
ஆஹ் போ, நான் என்னோட நான் என் புருஷன் கூடயே போயிட்டு நான் நிம்மதியா வாழதான் என் புள்ளைய நான் வச்சுக்கிறேன்.
இது யார் வீட்டு காடு? எங்க சித்தப்பா வீட்டு காடு தான் இது. என் புருஷன் வேணாம், அவன் புருஷன் உன்னை அடிக்கிறான்னா டெய்லி தண்ணி போடுறாங்க, அவங்க கூட ஏன் வாழ்ற?
யாரு
நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேங்கிறல்ல.
நீனு தானே தண்ணி போடுற, நீனு தானே நடிக்கிற.
நான் தண்ணி போடல, நிறுத்திட்டேன். நான் நேற்று நைட்டு உன்னை எப்ப கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், நான் நிறுத்திட்டேன் தண்ணி போடுறதெல்லாம். நான் உன்னை ராணி மாரி வச்சு காப்பாத்துறேன், நீ என் கூட வா.
அதேதான் நீ வருஷம் கணக்கா சொல்லிட்டே இருக்க. ராணி போல வச்சு பாத்துக்கிற பாத்துக்கிற.
ராணி மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணது இப்ப காசு உனக்கு இந்த போன் நான் தானே வாங்கி கொடுத்தேன், அந்த போன் நான் தானே வாங்கி கொடுத்தேன் இது.
ஒரு ரூபாய் இல்லையே உன்கிட்ட, எப்படி வர்றது நானு? யாரு?
ஆஹ் அப்ப காசு இருந்துச்சுல.
ஆமா, நீ தான் வாங்கி கொடுத்த.
இப்ப இன்னைக்கு ஒரு நாளைக்கு காசு கிடைக்கலன்னா நீ என்ன திட்ட பாத்தியா நீ?
இப்ப காசு இல்லைன்னா எப்படி சோறு திங்கிறது?
இன்னைக்கு வீட்டுல போய் சொல்றது, நாளைக்கு நான் காசு ரெடி பண்ணி காசு வாங்கிட்டு வரேன். நம்ம போய் நாளைக்கு சரவண பவன்ல சாப்பிடுவோம். கண்டிப்பா நான் காசு வாங்கிட்டு வரேன். என்கிட்ட காசு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண.
உன்னை நம்பி நான் வந்தா நீ என்ன நடுத்தருல நிக்க வைப்ப.
நீ என்ன நம்பு. நீ இப்படி அழுவக்கூடாது, இப்படி வேற ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத. தைரியம் வேணும், தைரியம் வேணும், முதல்ல தைரியம் வேணும்.
உனக்கு எனக்கு வந்து செட் ஆகாது. என் வாழ்க்கைய நீ நாசம் பண்ற.
உனக்கு உன் புருஷனை விட்டுரு.
உன்னை நம்பி என்ன நடு தெருவுல நிக்க வச்சுட்ட நீனு.
ஐயோ நான் யாரு நான் யாரு வாழ்க்கையும் நாசம் பண்ணா அது என் பேபி நீனு, உன் வாழ்க்கையை நான் நாசம் பண்ணுவேனா?
நீ இப்படி சொல்லி சொல்லி தான் என் மனசை மாத்திட்டே கிடக்குறியே.
நீ நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் நான் ஒன்று ரெண்டு பேரும் ஓடி போய் நம்ம வந்து வீடு கட்டலாம், பங்களா கட்டலாம், நம்ம ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு குழந்தை பெத்துக்கலாம். அந்த குழந்தையெல்லாம் விட்டுரு, நம்ம வேற குழந்தை பெத்துப்போம். அந்த குழந்தை அவனுது, நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை பெத்துக்குவோம். அந்த குழந்தைய நல்லா படிக்க வைக்கலாம், பெரிய ஆள் ஆகலாம்.
இன்னைக்கு இன்னைக்கு போயிடலாம் தானே சொன்னேன். இப்ப நீ வீட்டுக்கு போன்ற.
அதான் இன்னைக்கு நாளைக்குங்களா. இப்ப எவ்வளோ அரை மணி நேரம் நான் பணம் கிடைச்சுன்னா இப்ப என்ன நம்ம இல்லைன்னா அதான் வீட்டுல உங்க வீட்டுல ஏதாவது எடுத்துட்டு வாங்குறோம், அது முடியாதுங்கிற. அப்ப நாளைக்கு எடுத்துட்டு போவோமே, அப்ப நாளைக்கு நம்ம எடுத்துட்டு போவோம்.
எங்க வீட்டுல இருந்துலாம் எதுவுமே எடுத்துட்டு வர முடியாது என்னால. என்னய்யா நீ திருப்பி திருப்பி இப்படி பேசிட்டு இருக்க? உன்னை நம்பி தானே வந்தேன், என் வாழ்க்கைய நாசம் பண்றிய.
இப்ப என்னால இன்னைக்கு முடியலையே, நான் நாசம் பண்ணல, நீ ஏன் என்ன திட்டாத நாசம் பண்றேன்னு? நீயே திட்டினா என்ன யாராவது மதிப்பாங்களா அந்த ஊர்ல உலகத்துல சொல்லு.
அப்புறம் என்ன நீ சொன்ன? நீனு வா கட்டின துணியோட வா, உன்னை பாத்துக்கிறேன் தானே சொன்ன.
நானும் நானும் எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா எல்லாம் விட்டுட்டு தானே வந்திருக்கேன்.
வந்தல்ல பாத்துக்க வேண்டியதானே என்ன?
இது நானும் உங்க நானும் உனக்காக எங்க அம்மா அப்பா அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு தானே வந்திருக்கேன். என் தம்பி எல்லாம் விட்டு தான் வந்திருக்கேன்.
நீ இன்னைக்கு போய் உங்க அப்பா அம்மா கூட போய் நீ சேர்ந்துருவ. நான் எங்க போய் இப்ப பிடிக்காதவன் கூடயா போய் நான் வாழ்த்தேன்? உன்னை நம்பி தானே வந்தேன் நானு.
நான் ரெண்டு நாள் வாழு, ரெண்டே ரெண்டு நாள், மூணாவது நாள் நம்ம ஓடி போலாம்.
ரெண்டு நாள் இன்னைக்கு தானே இட்டு போறேன்னு சொன்னேன், இன்னைக்கே இட்டு போக வேண்டியதா? இன்னும் ரெண்டு நாள் வாழுன்னு, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் ரெண்டு நாள் ஆக்கும்னு சொல்லுவ நீனு.
சரி, நான் என்கிட்ட காசு இல்லம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சு கேட்காத, காசு இல்லை. உன் காலில் வேணா உனக்கு காசு கிடையாது என்கிட்ட, காசு இருந்தா கொடுத்துருவேன்.
உன்னை நம்பி வந்ததுக்கு நான் தான் நடுத்தருல நிக்கிறோம்.
இங்க இங்க பாரு, இவன் நடுத்தர நிக்க வேணாம்.
இதுக்கப்புறம் என்னோட லைஃப்ல நீ வராத
இங்க நான் லைஃப்ல எல்லாம் நான் வர வர வருவேன் திரும்பி. எனக்கு நீ தான் உயிர், நீ தான் எனக்கு எல்லாமே.
வராத. உன்னை நம்பி வந்தா நான் தான் நடுத்தருல நிக்கணும்.
நீ எனக்கு உயிருமா, நீ எனக்கு வேணும்.
பாதி
நடுத்தர நிக்க மாட்டேன், நான் உன்னை சந்தோஷமா வச்சு காப்பாத்துறேன். தயவு செஞ்சு வா வா.
ஐயோ வேணாம், தயவு செஞ்சு உன்னோட என்னோட லைஃப்ல நீ வராத.
நம்ம இங்க பாரு, இங்க பாரு, நீ போவாத செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, நீ போவாத செல்லக்குட்டி.
இத போல வந்து கண் கண் கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்றாங்க பாரு, அது உண்மைதான்.
ஆஹ்
என் கணவனோடய நான் என்ன இருந்தாலும் அவனோடய நான் வாழ்வோ சாவோ அவனோடய முடிச்சுக்கிறேன்.
நேத்து நேத்து நைட்டு நேத்து நைட்டு நேத்து நேத்து நைட்டு பூரா என்கிட்ட பேச நில்ல.
உன்னை நம்பி வந்ததுக்கு நீ நடுத்தருல நிக்க வச்சிட. விடுடா, ஏய் விடுடா,
அப்புறம் தான் நானே நேத்து நைட்டு பூரா வர வரேன்ட்டு என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு போயிட்டு இருக்க.
போடா.
ஏய் ஒழுங்கா நில்லு, என் மனசு ஆசையை வளர்த்துட்டு ஓடாத. நான் அப்புறம் அவ்வளவுதான் புருஷன் வந்து ஒம்புழுப்பேன் நானு. என் கூட மன நல்லா பேசிவிட்டு எதுக்கு போறேன் நீ நில்றி.